ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம்.
நாங்க தான் உங்க Durga Gandhi, Shobika, Rithika, Dhanvan, Chitti.
Okay friends, இன்னைக்கு என்ன வீடியோ பார்க்க போறீங்கன்னா கொரியன் ஃபுட்டு தான் பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டில் ஃபர்ஸ்ட் டைம் வந்து சமைக்க போகிறோம். சோபிகா வந்து ரொம்ப நாளாக இந்த யூடியூப் ஷார்ட்ஸ் எல்லாம் போட்டாமா, இதை ஒரு தடவை சமைச்சிட்டாங்கம்மா, ஃப்ளிப்கார்ட்டில் கிடைக்கும், அமேசானில் கிடைக்கும், அங்கே கிடைக்கும், இங்கே கிடைக்கும்னு சொல்லிட்டு எங்கள் பாப்பா என்னை ஒரு வழிப்படுத்திருந்துச்சு. நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா லூலு மால் போயிருந்தேன். அப்போ போயிட்டு அங்கே வந்து நம்ம வாங்கிட்டு வந்தாச்சு. அதை தான் சமைக்க போகிறோம். அதான் இந்த வீடியோவில் பார்க்க போறீங்க. இப்போ நம்ம வீடியோவில்
போலாம்.
டேய் அழகு புச்சு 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 புச்சு. This one. Jai.
நான் ரொம்ப நாளா அம்மாட்ட கேட்ட ஒரு டிஷ் என்னன்னு பார்த்தீங்கன்னா done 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 Korean noodles, ramen noodles, Korean ஃபேமஸான நூடுல்ஸ். இந்த நூடுல்ஸ் ரொம்ப ஸ்பைசி இருக்கும், ரொம்ப காரமாக இருக்கும், ஹாட்டாக.
ஸ்பைசியா இருக்குமா, அப்புறம் காரமா இருக்குமா?
எல்லாரும் பேரை படிச்சு பார்த்துக்கோங்க, எனக்கு படிக்க தெரியாது.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அதுதான் பார்த்தீங்கன்னா இந்த கொரியனோட ஏதோ hot and spicy Korean Kimchi.
Ramen noodles.
என்னது?
Spicy Korean ramen noodles.
Ramen பேர கொரியன் ராமனா? இந்த இடத்துல கிம்ச்சி. கிம்ச்சி
கிம்ச்சி வந்து கொரியன் லாங்குவேஜ்ல கிம்ச்சி.
ஓ, நமக்கு கொரியன் லாங்குவேஜ்ல தெரியாது, எங்கள் பாப்பாவுக்கு தெரியும் போல.
கிம்ச்சி ஃபேவர்.
அப்படியா அப்படின்னு சொல்லிட்டு இது ஒண்ணுங்க. இது முதல்ல 5 in 1 அப்படின்னா இது வந்து 5 இருக்கும்னு நினைக்கிறேன். இதை ஓப்பன் பண்ணிட்டு எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு முதல்ல இவங்களுக்கு சமைச்சு கொடுக்கலாம். இவங்களோட பொறுப்பு எங்களை தன்வந்து தாங்க முடியல. காலையிலேருந்து இது கொடுத்துட்டு அம்மா அம்மான்ட்டு இருக்கான். இப்போ பார்க்கவே மாட்டேங்கிறான். தன்வந்த் செய்யலாமா? இது என்னது? காத்தாவா?
பாட்டி.
பாட்டி. ஏ, இது பாட்டி. இது பாட்டி. இது
நூடுல்ஸ்.
நூடுல்ஸ் சொல்லு. அதுதான் நாங்க செய்ய போறோம். சரி வாங்க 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 வாங்க, டைம் வேஸ்ட் பண்ணாம பார்க்கலாம்.
இது எவ்வளவு நிமிஷம் ஆகும் நூடுல்ஸ்?
தெரியாதுமா அதெல்லாம்.
5 ரூபாய் தானா?
5 ரூபா இல்ல, சொன்ன மாதிரி ரேட் சொல்ல மறந்துட்டேன். 270 ரூபா. நம்ம ஊர் மேகி கூட 50 ரூபா 60 ரூபா. கொரியனோடது பார்த்தீங்கன்னா 270 ரூபா.
அம்மா, இங்க பாருங்கம்மா, 5 ரூபான்னு போட்டிருக்கு.
5 ரூபா சேவ் பண்ணலாம்னு போட்டிருக்கு. என்னது? சரி சரி சரி, அந்த பாத்திரம் எடுமா, சமைக்கலாம். தன்வன் தன்வன் தன்வன், நம்ம என்னம்மா சமைக்க போறோம்?
துர்கா.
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 என்ன பேர் வச்சு கூப்பிடுறாங்க இவன்.
துர்கா.
துர்கா.
பாட்டு.
அம்மா.
அம்மாக்கா.
அப்பக்கா.
அக்கா.
அம்மா அக்கா அப்பாக்கா.
நூடுல்ஸ் சொல்லு.
அக்கா.
இங்க பாரு தன்வந்த்.
ஏ தன் வந்து கொரியன் நூடுல்ஸ் கொரியன் லாங்குவேஜ் பேசுறான்.
நூடுல்ஸ் இப்படி இப்படி தான் சாப்பிடணும். இங்க பாரு, இங்க பாரு,
இவன் வந்து ஒரு நூடுல்ஸ் சாப்பிட்றதுக்குள்ள நம்ம அடுத்த நாள் ஆயிரும். ஏங்க
அப்படியே சொல்லணும்.
சாமி எப்படி வரும்? சாமி எப்படிமா வரும்? சாமி வரும்ல, சாமி எப்படி வரும்? டான்ஸ் சாமி அடிக்காமி அப்படி பண்ணு. ஆ நாக்கடி பண்ணு. இவங்க ஊர்ல கோயில்ல சாமி ஆடுறதெல்லாம் இவன் அப்பப்ப காமிச்சிட்டு இருப்பான். அப்புறம் சாமி கண்ணடி கண்ணடி அங்க பாரு, அங்க பாரு, அவங்கள பார்த்து கண்ணடி கண்ணடி. ஐயம்மா ஐயம்மா, ஒரு கண்ணு மட்டும் அடி.
ஒரு
இந்த கண்ணாடி இப்படிதான் நான் கேட்டேன் கண்ணடின்னு சொன்னதுக்கு அப்படின்ட்டு இருந்தான். ஏபிசி சொல்லு. ஆபிஸ். 1 2 3 1 2.
2 5 3
5.
நான் 2 சொன்னா அவன் 5 சொல்றான். 3 5 5 4 10.
2 2 2 5.
சரி, தண்ணி சூடாயிடுச்சு.
அங்கா சூடாயிடுச்சா? இப்போ எங்க சுருதிக்கு வந்து செம்ம ஆர்வம் கொரியன் நூடுல்ஸ் சாப்பிட்றதுல. அடுத்த ஆளு. ஏங்கம்மா அடுப்புல போடக்கூடாது.
ஏ ஏ சொல். A B C C D D E F F
8 3 3 D 5 D E R.
G.
Dhanvan இவன் thank you சொல்றான் பாருங்க. தன்வன் thank you சொல்ல உங்களுக்கு
Thank you.
சொல்ல. Thank you சொல்லுமா. Thank you சொல்லு, வாயில சொல்லு.
நான் சொன்னா சொல்லுவான்.
Thank you சொல்ல.
Thank you. அவங்க கிட்ட ஒரு பொருள்
ஏதோ ஒரு பொருள்.
ஒரு பொருள் கொடுத்தா தான் thank you வருமா? சரி சரி சரி.
இந்தா.
ஆ அக்கா கூட, அக்காட்ட கூட.
ஏய் Thank you.
Thank you.
ஏ வீடியோ எடுத்துட்டு பேச மாட்டேங்கிற பாருங்க. Thank you சொல்ல மாட்டியா? லிப்டிக்கு ஒட்டி பண்றேன்.
நன்னா இங்க பாரு, இங்க பாரு. அம்மாவுக்கு thank you சொல்றியா? Thank you. இங்க பாரு, Thank you சொல்லு, திருப்பி சொல்லு.
சக்க சக்க சக்க. ஆ ஊ சொல்லிட்டான்.
ஆட்டோ.
ஆஜோ thank you சொல்லு. ஏம்மா வேற யாரு? அக்கா இருக்கா, அக்கா இருக்கா.
எங்க ரித்திகா சோபிகா ஸ்கூல் போனதுக்கு அப்புறம் அழுவாது.
Thank you சொன்ன மாதிரி எங்க சோபி ரித்திகாக்கு பார்த்தீங்கன்னா ஸ்கூல் ஓப்பன் பண்ணிட்டாங்க. இந்த பையன் ரொம்ப மிஸ் பண்றான். காலையில அவங்கள விடக்கூடாதுன்ட்டு பின்னாடியே நடக்க வச்சுக்கிட்டு இருந்தா நாங்கள் மேலே போய் துணி காய போட்டுவாங்கன்னு சொல்லி மேலே அனுப்பிச்சு விட்டோம்.
எடுக்கூடாது.
அதுக்கப்புறம் ரூம் ரூமா தேடுறான். அவங்க அம்மா கூப்பிடுறான், வாமா அக்காட்ட போலாம், வாமா அக்காட்ட போலாம் அப்படின்ட்டு. Thank you. இதை சாப்பிட்டே பார்க்க உள்ள நீ எதுக்கு வந்த?
நான் பார்க்கறதுக்கு நூடுல்ஸ்
என்ன பார்க்குற?
வா இங்க.
இங்கேயா? ஓ, இது கொரியன் நூடுல்ஸ்ல, அதனால எப்படி பிரிக்கிறதுன்னு தெரியல.
கவர்ல ஒரே கவர் தான்.
ஏய் கவர் கெட்டி கவரா இருக்குல்ல. ஏய்
அதெல்லாம் இவ்வளோ இருக்கு.
ஆ
இதுக்குள்ள கவர் போட்டு வச்சிருக்காங்க.
ஆ, கவருக்குள்ளே கவர் இருக்கும்.
கவருக்குள்ள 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 கவர்.
ஓ, தனித்தனியாக இருக்கா? ஒன்று அப்போ எத்தனை வேணுமோ நம்ம யூஸ் பண்ணிக்கலாம்.
ஏய், உனக்கு ஒன்று தெரியுதா? மேகியில் உள்ள வந்து செப்பரேட் தனித்தனியாக வச்சிருப்பான், உள்ள வச்சிருப்பான்ல,
இன்னொன்று இருக்கே.
ஆ,
ஒவ்வொரு கவரை போட்டு செப்பரேட்டா வச்சிருக்கான்.
அதான்ல ஒரு பாக்கெட் வேணா ஒரு பாக்கெட் செஞ்சுக்கலாம் அந்த மாதிரி.
சரி, முதல்ல வந்து இதுக்குள்ள ஓப்பன் பண்ணி உள்ள இது காரமான ஐட்டம் என்ன வச்சிருக்காங்கன்னு பார்க்கலாம்.
ஏய், இந்த பாக்கெட்டில் பாரு எத்தனை தண்ணி எவ்வளோ அளவு ஊற்றணும்னு ஒரு பாக்கெட்டு.
அதே 400 ml தான் போட்டிருக்கு.
ஆ, நல்லா பாரு.
இதுக்கு வந்து 400 ml போட்டிருக்கு
அப்படின்னா ஒரு பாக்கெட்டுக்கு 4 ml இருக்கும்.
எங்கேயும் போவோம், அவன் எங்கேயும் 400 தான் போட்டிருக்கு. ஒரு பேக்கெட்டுக்கு 400 ml.
அப்படிங்கிற.
ஆமாம், நீ நல்லா.
இதுல வந்து இங்க பாரு. சரி, அப்போ தண்ணி ஊத்தலாம். இது வந்து சாஸும் இருக்கு, அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா மிளகாத்தூள்
ம்.
அம்மா இல்ல, மிளகாத்தூள் ஃபர்ஸ்ட் போட்டுடணும்.
இருக்கு.
அப்புறம் சமைச்சதுக்கு அப்புறம் ஒரு சாஸ் போடணும்.
இது சீசனிங் மிக்ஸ்.
இப்பதான் பார்த்தேன், நான் இப்பதான் பார்த்தேன். லாஸ்ட் மிக்ஸ் இங்க போட்டிருக்கு பாருங்க.
அப்ப இப்போ தண்ணி ஊத்திடலாமா ஹீட் பண்ணி?
மிக்ஸ் it இப்போ நீங்க போட்டிருக்கு பாருங்க.
ஆ,
இங்க ஏதோ ஃபர்ஸ்ட் வந்து add the serving mix and sowing. இது இல்ல இல்ல, இது
சரி, இப்போ இதுல எவ்வளவு தண்ணி தான் இருக்கும்?
சரி போதும் போட, அப்புறம் பத்தலைனா ஊற்றிக்கலாம்.
ரெண்டுத்தையுமே போடணும். ரெண்டுத்தையுமே போட்டு தண்ணி எடுத்துட்டு
ஏங்க 1 2 3 4 5 பாக்கெட்டா?
ஆ, 2 லிட்டர் 2 லிட்டர் ஊற்றணும்.
அப்ப எவ்வளவு தண்ணி?
நான்
ஒரு ஃபர்ஸ்ட் நூடுல்ஸ் போட்டு அப்புறம் நல்லா கொதிக்க வைக்கணும்.
சும்மா கீழே போட்டுறத இந்த
அப்புறமேட்டுக்கு அது
நான் பண்றேன்.
அந்த ரெண்டு பாக்கெட்
பாக்கெட் எடுத்துரும்.
அந்த ரெண்டு பாக்கெட்டை போட்டுட்டு தண்ணி எடுத்துட்டு அதை நல்லா மிக்ஸ் பண்ணி சாப்பிடணும்.
போடணும். போட்டு நல்லா
இவங்க செய்முறை சொல்லி நான் சமைச்சேன்னா வச்சுக்கோ, அந்த நூடுல்ஸ் எப்படி வரும்னு என் கண்ணு முன்னாடி இப்பயே தெரியுது. நான் சூப்பரா செஞ்சு தரேன்.
சூப்பராக வரும்.
அந்த பிளேட் எடுங்க, இந்த நூடுல்ஸ்ல பிரிச்சு அதுக்குள்ள போடுங்க.
உன்னை விட நாங்கள் சூப்பராக செய்வோம். சோபிமா
ஆமா சொல்றேன்.
எந்த
அன்னைக்கு அப்படிதான் நூடுல்ஸ் செய்யறேன்னு சொல்லிட்டு நூடுல்ஸ் ரெண்டே ரெண்டு தான் இருந்துச்சு, 2 பீஸ் எடுத்து செஞ்சு இப்போ உட்காந்துட்டு இருந்தாங்க. முட்டையெல்லாம் போய் பார்த்துட்டு ஏகப்பட்ட பாத்திரம் செஞ்சிருச்சு. எல்லாருக்கும் சேர்த்து எல்லாம் செஞ்சு கொடுத்துட்டு எல்லாம் போய் பாத்திரத்துக்கு அனுப்பிச்சுட்டேன். இது காரடிக்குது, தும்பல் வர மாதிரி இருக்கு.
நம்ம காரம் ஜாஸ்தியாக இருக்கும்.
நம்ம தளத்துல ஹீட்டர் போட்டு விட்டுருங்க.
ஏன்னா கொஞ்சமா தண்ணி.
இரு.
நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னா சுடு தண்ணி இப்போலாம் இதில் பிடிச்ச கூட ஒரு செகண்டில் கொதிக்கிற தண்ணி வரும். நம்ம கையிலேயே வந்து தொட்டு பார்க்க முடியாத அளவுக்கு. ஆனால் ரொம்ப பரவாயில்லைங்க இந்த ஆர்வம் நமக்கு.
தண்ணி வேணுமா?
ஒரே நிமிஷத்தில் செம சூடு இருக்குது.
அவன் உள்ள வரக்கூடாது, சரியா?
என்னது
ஆனா அவனைய கூட்டிட்டான், நான் தான் திரும்ப ஓடிட்டேன்.
உள்ள வரக்கூடாது.
அம்மா, ஹிப்பி மாதிரி ஸ்மெல் வருது.
என்னது அங்கே போய் நின்னுட்டா? என்ன
இது வந்து எப்பயும் போடுறது தான் நினைக்கிறேன். இதுதான் கொஞ்சம்
அது அது ஏதோ
இது கொஞ்சம் அதிகமா இருக்கு, அவ்வளவுதான்.
Seasoning mix.
ம்.
சரி, ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பார்த்தீங்கன்னா அதான் 5 நூடுல்ஸ் பாக்கெட் நம்ம உள்ளே போட்டாச்சு. இதை வந்து நம்ம க்ளோஸ் பண்ணி நல்லா வேக வச்சிடலாம். இந்த சீசனிங் பேக்கெட் வந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா, எங்கள் சோபிக்கை தான் படிச்சு சொன்னது, இதில் இருக்கிற வாட்டர்லாம் பார்த்தீங்கன்னா ட்ரை ஆனதுக்கப்புறம் மேலாமல் கொட்டி கிண்டணுமா, அப்படி தாங்க இருக்கும். என்ன போட்டிருக்கு? ட்ரைன் வாட்டர் பிஃபோர் மிக்ஸ்னா என்ன? பிஃபோர்னா என்ன? முன்னாடியே பின்னாடியா?
பிஃபோர்னு முன்னாடி.
அப்போ இது முன்னாடி தானே கொட்டணும். படி சொல்லு. இந்த பிள்ளை மிளகாத்தூள் எண்ணெயும் மிளகாத்தூள் கொடுத்துருக்காங்க, நம்ம இப்பயே சேர்த்துடலாம். அது வந்து பிஃபோர்னா என்னன்னு தெரியல.
இந்த எண்ணெய் பார்த்தியாங்க, மிளகாத்தூள் கம்மியாக ஊற்றிக்கலாமா? இது ஏதோ ஒரு எண்ணெய், அந்த ஊர் எண்ணெய் ஆட்டுக்குது, பரவாயில்ல. ஐயோ இதுவே காரமாக இருக்கிற மாதிரி இருக்குது. ஐயோ பா, மிளகா ஸ்மெல் வருது.
ம். ஏய் செம்ம ஸ்மெல் மிளகா தான்ல.
மிளகா தான். அப்போ கம்மியாக பாக்கெட் போட்டுக்கலாமா?
ம். ஒரு 3 பாக்கெட் மட்டும் போடு. மிளகா அப்படி வாசனை தான் ஃபுல்லாக அடிக்குது.
பாத்ரூம் போக முடியாதாட்டு. அப்பா ஐயோ போடி, கொரியன்காரங்க இன்னைக்கு நம்மளை முடிச்சு விட போறாங்கன்னு நினைக்கிறேன். இதே பாருங்க எப்படி ஆயிடுச்சு ரெட்டு கலர்ல.
ம்.
மொத்தம் எத்தனை பாக்கெட்டுங்க? 5 பாக்கெட் இல்ல?
5 பாக்கெட் இருக்கு, நீ 3 மட்டும் போடு போதும்.
ஏன்
நான் 5 வேணாம்.
அதாங்க டேஸ்ட் இருக்கும்.
ஏய் காரம் ஜாஸ்தியாக இருந்துச்சுன்னா சாப்பிட முடியாது உங்களுக்கு.
அதான் சரி நக்கி பார்க்கலாம்
பாப்பாங்க சாப்பிட மாட்டாங்க. அங்கே பாரு மிளகா பொடி எப்படி தெரியுது பாரு.
அப்படிங்கிற. அதானே என்ன கொஞ்சம் டேஸ்ட் பார்த்துட்டா காரமே இல்லைங்க.
இல்லையா?
கலர் தான் அப்படி இருக்கு. நம்ம வீட்டில் சாப்பிட்ற மாதிரி தான் இருக்குது டேஸ்ட். பாரு கலர் ஆனால் பயங்கரமாக இருக்குல்ல, பார்த்தா ஏதோ மிளகாத்தூளை போட்டு கலந்து வச்சிருக்கிற மாதிரி.
ம்.
நம்ம அதோட ஸ்மெல் வேணால் அந்த பயங்கரமாக காண்டு ஸ்மெல் வருது.
அதான் மிளகா பொடி போட்ட உடனே கப்புன்னு அடிக்கும் அந்த மாதிரி.
இங்கே பாருங்க, இதில் வந்து ஆயில் எப்படி வருதுன்ட்டு. இங்கே வந்து ஒரு எண்ணெய் கொடுத்துருக்காங்க, என்ன எண்ணெய்ன்னு தெரியல. முதல்ல கொரியன் எண்ணெயாக இருக்கும்னு நினைக்கிறேன்.
அது சாஸ்ப்ல.
சாஸா எண்ணெய் தான்,
ஆ. என்ன இல்லை சாஸ் அது.
சீசனிங் ஆயில்னு போட்டிருக்கு. சரி ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம மொத்தமாக பிஃபோரும் ஆஃப்டரும் எல்லாத்தையும் கலந்தாச்சு. இது என்னது நடக்குது? இது ஏதோ ஒரு இலை இருக்குங்க, தெரியுதா?
என்ன இல்லை
தெரியலையே, வெங்காயம் மாட்டுக்குது.
வெங்காயத்தாளா?
அது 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 ஓ எல்லாமே மிக்ஸ் பண்ணி வச்சுருக்காங்க. பார்ப்போம் டேஸ்ட் எப்படி இருக்குன்னு சொல்லி பார்க்கலாம். கலர் மட்டும் நீங்கள் பார்த்துக்கோங்க. நம்ம ஊர் நூடுல்ஸ் செய்கிறது பெரிய விஷயம் இல்லை, இந்த நூடுல்ஸ் தான் பெரிய விஷயம்.
இது என்ன பெருசாக வருமா சின்னதாக வருமான்னு தெரியலையா?
இல்லை எனக்கு தெரிஞ்சு 5 நிமிஷத்தில் வேகுனா அந்த எப்பயும் போல தான் வரும்.
சின்னதானா? பெருசுனா லேட் ஆகுமா?
பெருசுனா தான் வேக லேட் ஆகும்னு நினைக்கிறேன். தெரியல, யாருக்கு தெரியும், சாப்பிட்றவங்களுக்கு தெரியும். நம்ம இப்போ தான் முதல் தடவை அது சோபிகாவோட ராவடி தாங்க முடியாமல் தான் நாங்கள் வாங்கினோம். சோபி எவ்வளோ நாள் சொல்லி இப்போ காரம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். எல்லாத்தையும் கொட்டினதுக்கப்புறம்
ம்.
எப்படி இருக்கு?
இதுதான் கொரியன் ஸ்டைல். அப்படி நல்லா தான் இருக்குது. சும்மா சொன்னேன், டேஸ்ட் நல்லா இருக்கு.
காரம் அதிகமாக இருக்கா, கரெக்டாக இருக்கா?
காரமே இல்லை. மேபி நான் என்ன நினைக்கிறேன்னா, இந்த ஜோலோ சிப்ஸ்ன்னு ஒன்று சொல்கிறாங்களே, ஜோலோ சிப்ஸ், அதை ஒரு டைம் நம்ம ட்ரை பண்ணி பார்க்கலாம்.
ஆ.
இது நான் என்ன நினைக்கிறேன்னா, சாப்பிட்றப்ப காரம் இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த தண்ணிலாம் சுண்டிருமா, சுண்டி மொத்தமாக கெட்டியாக வரும் பெண்ணாகும், அப்போ காரம் அடிக்கணும் நினைக்கிறேன்.
ஆமாம்.
இப்போ கரெக்டாக குழம்புல இருக்கிற காரம் மாதிரி இருக்குது. சரி பார்க்கலாம், வேகட்டும். வந்து பார்த்தீங்கன்னா லிட்டு போட்டு வேக வச்சுருக்கேன். 5 நிமிஷத்தில் வந்ததுக்கப்புறம் நம்ம பார்க்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம இதில் வந்து சோறு இருக்குது. காலையில் வந்து அம்மா என்ன குழம்பு வச்சேன்?
பருப்பு.
பருப்பு குழம்பும் சோறு வச்சுருந்தா தான் பாப்பாங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். ஸ்கூலுக்கு அதான் பார்த்தீங்கன்னா பண்ணியிருந்தேன்.
எனக்கு இடியாப்பமும் பருப்பும் ரொம்ப பிடிக்கும்.
அப்புறம் இடியாப்பமா? சரி நாளைக்கு இடியாப்பம் வந்தால் செஞ்சிடலாம். ஆனால் நாளைக்கே பருப்பு குழம்பு எப்படி வைக்கிறது? சரி சரி செஞ்சு தரேன். பால் பார்த்தீங்கன்னா டியூஷன் கிளம்பிட்டு இருக்காங்க, அதனால பாலும் பார்த்தீங்கன்னா அந்த சைடு அடுப்பில் வச்சிட்டேன். அப்புறம் இங்கே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம நூடுல்ஸ் வந்து கிம்ச்சி நூடுல்ஸ் பயங்கரமாக வந்துட்டுருக்கு.
கிம்ச்சி
ஆனால் பெருசு பெருசாக இருக்குங்க, நல்லா எத்த சோடு இருக்குது.
எங்க
ஆனால் இன்னும் வேகலை.
எனக்கு ஒண்ணு தெரியுங்களா?
வெந்ததும் சாப்பிடுங்கம்மா, உங்களுக்கு தான் செய்கிறேன். ஒரு முட்டை பார்த்தீங்கன்னா எடுத்து வச்சுருக்கேன். நான் கொரியன் சீரீஸ்லாம் பார்த்துருக்கேன், இந்த மாதிரி முட்டை வந்து சேர்த்து தான் நூடுல்ஸ் வந்து சாப்பிடுவாங்க. அதனால் முட்டையை லைட்டாக ஃப்ரை மாதிரி பண்ணிடுவோன்னு சொல்லிட்டு. இன்னும் ரெடி ஆகலாமா? நான் எப்போ சொல்ல ரெடி ஆயிடுச்சுண்ணே? தம்பி அழுகுறான்னு மட்டும் தான் சொன்னேன். நீங்கள் குட்டி தம்பி இன்னும் நீங்கள் பார்க்கல, எங்கள் சின்ன கொஞ்சம் நீங்கள் பாருங்க. அவன் ஊச்சி போட்டு வந்தானா, ஊச்சி போட்டுட்டு வந்தானா, அதனால தான் பொக்குன்னு இருக்கான். இதுக்கு பார்த்தீங்கன்னா இந்த மாதம் தடுப்பூசி 3 ஊசி போட்டோம். சிச்சிக் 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 3 போட்டு நாள். ரிஷ்வந்த் அழகோ, அச்சுமா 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 சிந்தங்க ஆரிஜிஜு இன்னுமா பெருமாட்ட வரீங்களா? இப்போ என்னை தூக்க சொல்லி செம்ம ஆட்டம் போட்டுக்கிட்டு இருக்கிறான். சின்ன கொஞ்சம் அழகி ரிஷ்வந்த்மா. இதுதான் பார்த்தீங்கன்னா அவன் கையில் வச்சுட்டு விளையாண்டுட்டு இருக்கிற பொம்மை. எங்கள் சின்ன தங்கம் சின்ன தங்கம் சின்ன தங்கம் சின்ன தங்கம் அழகு தங்கம். இவன் ஒருத்தன் அம்மாங்க அம்மாங்க அம்மான்ட்டு வந்துட்டான். என்கிட்ட ரெடி ஆயிடுச்சான்னு மேலே இருந்து கீழே இருந்து கேட்குறாங்க. அம்மா ஜின் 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 அப்படிங்கிறான். என்ன கேட்ட பெரியமாட்ட?
ஓகே.
ஏச்சாச்சா கொரியன் பாஷை பேசுகிறான்.
அங்க வந்ததா?
ஆ, ரெடி ஆயிடுச்சா?
ஆ கேட்குறான், ரெடி ஆயிடுச்சான்னு கேட்குறான்.
ரெடி ஆகி போகுது, கொஞ்ச நேரத்தில் ரெடி ஆயிடும்.
சாப்பிட்லாம்.
தப்பு.
உனக்கு பிடிக்குமா செப்பலா?
சப்போ எங்கன்னு கேட்குறான் அவனோட சப்போ.
உனக்கு வெளியே இருக்கும்.
சரி அழகு இங்கே தூங்குது. சப்பா. ஓகே, இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம முட்டை வந்து லைட்டாக அந்த இது மாதிரி பண்ணிக்கலாம். ஆம்லெட் மாதிரி போட்டால் எங்கள் ரித்திகா சாப்பிடாது. நூடுல்ஸ்க்கு வந்து இந்த மாதிரி போட்டால் நல்லா இருக்கும் இல்லைங்க, குட்டி குட்டியாக.
என்னது குட்டி குட்டியா?
அதாங்க நான் இந்த இது போட்டு அப்படியே முட்டை வறுக்கிறது.
முட்டை வறுக்கிறது தானா? ஆ
ஆனால் இது வெங்காயம் அந்த மாதிரி எதுவுமே போடாமல் வறுக்கிறது. இது அவசரத்துக்கு ஸ்கூலுக்கு வறுக்கிறது.
ஆ
இந்த மாதிரி தான் முட்டை கேட்டாங்கன்னா டக்குன்னு போட்டு வறுக்கிறது, கலக்கி கொடுக்குறது.
இன்னைக்கு தானே முட்டை.
ஆமாம்மா,
1 2 3 4, வெறும் 4 முட்டை தான் இருக்கா?
இது இந்த மாதிரி 4 முட்டை இல்லை, 5 முட்டை, ஒரு முட்டை கரைஞ்சிச்சு. மாதிரி போட்டு நம்ம லைட்டாக உப்பு வந்து, ஆமாம் லைட்டாக உப்பையும் நம்ம சேர்த்து விட்டுட்டு கையை கழுவிட்டு நம்ம வந்து இந்த மாதிரி பண்ணணும்.
கலந்துருச்சா? அது எப்படிம்மா கரையும்?
இதுதான் பார்த்தீங்கன்னா நூடுல்ஸுக்கு
கலக் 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 அப்படியா?
கலக்கி.
கலக்கியா. இதுதான் நூடுல்ஸுக்கு வந்து அந்த டேஸ்ட், சூப்பர் டேஸ்ட் கொடுக்குற ஒரே ஐட்டம் முட்டை தான். ஒருவேளை மேபி வந்து நூடுல்ஸ் நல்லா இல்லைன்னு வச்சுக்கோங்க, முட்டையை சாப்பிட்டு போடுறதுக்கு வேண்டியதான். நல்லாயிருக்கும். நிறையா பேர் வீடியோ போட்டிருக்காங்க.
ம்
நம்ம உண்மையை சொல்லிடுவோம் பார்த்துட்டு எப்படி இருக்குன்ட்டு. இப்போ வரைக்கும் டேஸ்ட் பண்ண வரைக்கும் நல்லா தான் இருந்துச்சு.
சூப்பராக இருக்கும், சூப்பராக இருக்கும்.
ஆனால் அதோட வாசனை தான் பார்த்தீங்கன்னா பச்சை மிளகா வந்து வேக வைக்கிற மாதிரி, மிளகாத்தூள் வேக வைக்கிற மாதிரி ஸ்மெல் அந்த மாதிரி வருது.
அது ஃபஸ்ட்டு போடும்போது அப்படி தான் இருக்கும். மிளகாத்தூள் கொட்டினா அந்த மிளகாத்தூள் ஸ்மெல் வரும்.
ஆனால் காரம் அந்த அளவுக்கு இருக்குமான்னு தெரியல, சாப்பிட்றப்ப தெரியும்.
அம்மா நான் சாப்பிட்டு சாப்பிட்றேங்க. நான் வந்துட்டுமா?
என்னதுமா?
இந்த முட்டை சூப்பராக இருக்கு.
ம்
நான் வணக்கிட்டு இருக்கேன், நீங்கள் அடுத்த வேலையை போய் பாருங்க. போங்க. ஐயோ, பிடிக்கிறது வேலை இல்லையா?
ஆமாம், அடுத்த வேலையை போய் பார்க்கலாம்.
ஆமாம்மா. You go next வேலை, ஐ கோ.
சரி, நீ போய் பிளேட்டில் எடுத்துரும், நீ உன்னோட வேலையை பார்ப்போம்.
ஓகே.
அங்கே எதுவும் கத்திட்டு இருக்கான்.
ஆ
தான் எப்படி ஆவி பறக்கிறது.
வாவ், என்ன குண்டு நூடுல்ஸ் இருக்கு. அப்படின்னா நிறையா கிடைக்கும்.
பாப்பாவுக்கு நிறைய கிடைக்குமா கம்மியாக கிடைக்குமா? மூஞ்சி பக்கத்தில் கொண்டு வராதம்மா. இந்தா நல்லா தாங்க வந்துருச்சு. ஆனால் இன்னும் பெருசு பெருசாக இருக்குதா?
பெருசு பெருசாக இருக்கு.
இங்கே பாரு,
அம்மா எல்லாமே எல்லோ கலர்ல தானே இருக்கும். இது என்ன ஆரஞ்சு கலர்ல இருக்கு?
புரியுதா? என்னம்மா
இது ஏன் ஆரஞ்சு கலர்ல இருக்கு?
இது ஃபுல்லாக மிளகா பொடிமா.
மிளகாத்தூள். சரி போட்டா
ம்
இந்த மாதிரி பிளேட் இன்னொன்று இருக்குமில்ல. பாப்பா போய் அவன் சொல்ல ஆரம்பிச்சிருச்சு, ரெடி ஆயிடுச்சு சொல்ல போயிடுச்சு. ஏ வாங்க ரெடி ஆயிடுச்சு. இங்கே பாருங்க மிளகாத்தூள் தான்.
ம் அதுதான்.
இந்த இலை மிளகா தான் அது.
அம்மா இங்க
அங்க வைக்காத, அங்க வைக்காத.
எனக்கு எங்கே வைக்கணும்னு தெரியும். என் தன்வந்த் எனக்கு நிறைய சொல்லி கொடுத்தோம். அம்மா அங்கே வைக்காதம்மா, பக்கத்தில் இவ மேலே வச்சுட்டேன், அதை எடுக்க முடியல இல்லைங்க, கண்ணில் பட்டுற சுருதி. ஏ எத்தனை பேர்? 1 2 3 4 5 6. இவனுக்கு வந்து இத்திருன்னு ஒரு 2 நூடுல்ஸ் கொடுத்தா போதும், நைட் வரைக்கும் உறிஞ்சிக்கிட்டு இருப்பான். ஏன்
ஆமா.
ஆமா, இது வேற பெருசா இருக்கு.
ம் சரி.
ஏங்க உனக்கு இது போதுமாங்க?
பெரியம்மா கொடுத்த கூட பெரியம்மா தானே செஞ்சாங்க.
ம் இன்னும் மூக்குல மட்டும் ஓட்டுறேன்.
ம் இன்னொரு டைம் கூட.
எதுக்குமா நூடுல்ஸ் செஞ்சுட்டுக்கா? சரிம்மா. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்மளோட கிம்ச்சி, ஆமா கிம்ச்சி நூடுல்ஸ் ரெடி.
தன் வந்து காதுலயே வரல.
ஆ, சூப்பராக இருக்குதா?
ஜூபிள் இருக்குது.
ஜுப்ரு ஜுப்ரு.
சூப்பராக இருக்குதா? சூப்பராக இருக்குதா?
சோபி எப்படி இருக்கு? கொஞ்சம் காரமாக இருக்கு, மற்றபடி ஓகே. டேஸ்ட் சூப்பர், பக்கா. ட்ரை பண்ணலாம். உடம்புக்கு நல்லதில்லை நூடுல்ஸ்லாம், நிறையா சாப்பிடாதீங்க. எப்பயாவது வருஷத்துக்கு ஒரு தடவை இந்த மாதிரி ட்ரை பண்ணி பார்க்கலாம், புதுசாக இருக்கிறத.
ஆமா, சூப்பரா இருக்கும்.
ரொம்ப நாளாக சோபி கேட்டுகிட்டே இருந்துச்சுல்ல?
சாப்பிடு பார்க்கலாம். ஆமாம், ரொம்ப மாசமாக, கொஞ்ச நாள்ல இல்லை சோபி, ரொம்ப மாசமாக இந்த கொரியன் சீரீஸ்லாம் பார்த்துட்ருக்கோம். அப்போல்லாம் நூடுல்ஸ் கேட்டுகிட்டே இருக்கும். ஆனால் டேஸ்ட் நல்லா இருக்குல்ல ஸ்ருதி?
நல்லா இருக்கும்.
சிக்கன் சாப்பிட்ட ஃபீல் வருது. ஆனால் இது வெஜ்ஜான், ரொம்ப சிக்கன் நான்வெஜ் சாப்பிட்ட மாதிரி இருக்குது. நீ சாப்பிடுங்க. எங்கள் வீட்டுக்கார் சாப்பிடுவார் பாருங்க இப்போ.
ம்
அடித்து தூக்க காரம்.
மழைக்காரம் வா,
கொரியன்காரங்க எப்படி எடுத்து தள்ளுவாங்க அந்த குச்சியில்.
ம்
சூப்பரா இருக்கும். அவங்களாம் எப்படி சாப்பிடுவாங்கன்னு தெரியுமா?
எப்படிங்க டேஸ்ட்டு?
ம்
நூடுல்ஸோட டேஸ்ட்டாக இருக்கு இல்லைங்க. நூடுல்ஸ் கூட சப்புன்னு இருக்கிற மாதிரி ஃபீல் ஆகும்.
அம்மா
அப்படிலாம் இல்லை.
ம் நல்லா இருக்கு, நல்லா இருக்கு.
அதான் இது கொஞ்சம் காரசாரமாக அந்த நான்வெஜ் சாப்பிட்ற மாதிரி இருக்குது தானே.
இனிமேல் நம்ம நூடுல்ஸ் செய்யற மாதிரி தான் இது வாங்கணும். இது வாங்கி தான் செய்யணும்.
நல்லா இருக்குல்ல?
அடிக்கடி செய்யக்கூடாது.
இங்க பாருங்க
அடிக்கடி எப்பயாவது டைம் வாங்குற மாதிரி இருந்தா.
அடிக்கடி செஞ்சால் வயிறு வந்து போயிடும்.
அம்மா,
இப்பயே பாரு, பாப்பா 6 மாசத்துக்கு மேலே கேட்டு தான் நம்ம இதே சமைச்சு கொடுத்துருக்கோம்.
இப்போ எத்தா பெரிய நூல் பார்த்தீங்களா, குண்டா இருக்கு.
தன்வந்த் இங்கே தன்வந்த பாருங்க. ஒரு வழியா வாய்க்கு போயிடுச்சு. அவனை சாப்பிட தெரியலங்க பாவம். அங்க பாருங்க. இருமா நான் எடுத்துறேன். ஓகே ஓகே. உரிமா தன்வந்த் இங்க பாரு, சூப்பர் சொல்ல. உறிஞ்சிட்டான்.
தரமா இருக்கும்னு நினைக்கிறேன்.
சரி சரி சரிம்மா சரிம்மா. சோபி ஹாப்பியா? Okay okay.
Double happy சொல்லிடு.
சரி சாப்பிடுங்க.
தானே
தண்ணி கொடுத்துருங்க. நல்லா கலர்ஃபுல்லாக இருக்குது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நூடுல்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா செஞ்சு சூப்பராக சாப்பிட்டாச்சு. டேஸ்ட் பக்காவாக இருந்துச்சு. வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பால் கொடுக்கணும். நான் வந்து இப்போ திரும்பவும் நம்ம நெய் வந்து உருக்கிறதுக்காக பாலாடை வந்து இப்போ ஒரு 2 நாளாக சேர்த்திட்டு இருக்கேன். நேற்றுக்கு இன்னைக்கிலேருந்து இவங்களுக்கு பாலாத்தி கொடுத்துட்டு பாப்பாங்களை கொண்டு போய் டியூஷன் விடணும். வீட்டில் பார்த்தீங்கன்னா அரிசி முடிஞ்சு போச்சு. வாங்க காமிக்கிறேன். அரிசி சுத்தமாக காலியாச்சு.
இருக்கு.
எங்கம்மா இருக்கு?
அதுல இருக்குது அந்த கவர்ல.
அது வந்து இட்லி அரிசி.
இட்லி அரிசியா?
இப்போ அப்படியே அரிசி டவுன் ஹால் போயிட்டு அரிசி வாங்கிட்டு நம்ம வர போகிறோம். அப்படிதான் அடுத்தடுத்து என்ன நடக்குது பார்க்கலாம். பால் எடுத்துட்டா?
ம்.
நான் ஃப்ரெண்ட்ஸை பார்த்தீங்கன்னா நாங்கள் டவுன் ஹால் போயிட்டு வந்தாச்சு. வீடியோ எடுக்கலாம்னு பார்த்தா சரியான மழை. நம்ம வந்து அரிசியும் பார்த்தீங்கன்னா வாங்கிட்டு வந்தாச்சு. அரிசி பக்கெட் வந்து சில்வரில் வாங்கலாம்னு பார்த்தோம். அந்த மழைக்கு நம்ம வந்து ஒன்றுமே வாங்க முடியல. தன்வந்துக்கு ஒரு சர்ப்ரைஸாக ஒன்று வாங்கிட்டு வந்திருக்கோம். தன்வந்த் எங்க பார்,
சர்ப்ரைஸ் அடி வாங்குறது யாருன்னா அடி வாங்குறேன்.
நாங்கள் கிளம்பிட்டோன்ட்டு அழுகாச்சு. எதுக்குமா அழுதியாமா? விடு விடு விடு. தன்வந்த் இங்க பாரு, பெரிய உனக்கு என்ன வாங்கிட்டு வந்திருக்கேன்னு தெரியுமா? காமிக்குதா? பக்கத்து வீட்டு பிள்ளைகிட்ட போய் சண்டைக்கு போனோம் வர. இங்க பாருமா. ஏ
சூப்பர். ஏய் ஜாலி.
என்னது? டம்மா டும் டும். இந்தம்மா, யார் கார் மாதிரி வந்திருக்க? இங்க வா.
இது என்னது?
பிஸியா கரண்ட் வாக்கல. ஏ டம்மா, அப்ப இவ்வளவு நேரம் உனக்கு அது தெரியலையா இருக்குது.
ஆமா.
ஏ டம்மு.
சூப்பரா இருக்குமா, சூப்பரா இருக்குமா. யார் வாங்கிட்டு வந்தா? யார் வாங்கிட்டு வந்தா?
பக்கத்து வீட்டு பிள்ளைகிட்ட போய் தாரா தாரா கீழ் வீட்டுக்கார பாப்பா இருக்கு, அந்த பாப்பாட்ட போய் சண்டை. இங்க பாரு.
அது தம்பிக்கு.
யாருக்கு?
பாப்பாவுக்கு.
ஏ கிளி கிளி. ஏ அவன் ரியாக்ஷன் பாருங்க. நல்லா இருக்கா? ஏ டம்மா.
டம்மா.
ஏ டம்மா. ஏ ரெண்டு டம்மா இருக்கு பாரு தன்வன். இங்க பாரு, இதுல ரெண்டு டம்மா இருக்கு. நாங்க வந்து தன்வந்துக்கு ஒண்ணு வாங்கணும், ரித்திகா ஒண்ணு வாங்கணும். ஏன்னா ரித்திகாவும் குழந்தை தான், அதனால வாங்கணும். இங்க பாரு, குட்டி டம்மா பெரிய டம்மா. உனக்கு எந்த டம்மா வேணும்? இதுவா இதுவா? இந்த டம்மா வேணுமா? இல்ல ஒன்று ஓப்பன் பண்ணி கொடுக்கல.
ஆஹா, இது ஓபன் பண்ணு, அதை அப்படியே வச்சிரு. அதை ரித்திகா ஓபன் பண்ணிட்டோம்.
இது
இது சின்னதா இருக்குல்ல, இது சின்னதா இருக்கணும்.
சரி, அதை ஓப்பன் பண்ணி கொடுங்க உங்ககிட்ட. டம்மா பாருங்க. இப்ப இது வந்து நம்ம குட்டி குஞ்சானுக்கு வாங்கிட்டு வந்தேன். இதுல வந்து அந்த கிளுகிளுப்பு, அப்புறம் இந்த வாயில் வைக்கிறது, இது எல்லாமே இருந்துச்சு. அதனால இது வந்து ஏ டம்மாமா, ஏ ஏ டம்மா, இங்க வாங்குறேன். ஏ டம்மா, ஏ பொறுமையா இருடா. ஏ பொறுமையா டம்மா. ஏ டம்மா, ஏ டம்மா, குட்டி டம்மா. இங்க பாரு தன்வன். ஏ இந்தா. ஏ சூப்பர். ஒரே டிஸ்கோ டிஸ்கோ டிஸ்கோ.
பண்ண சொல்லலாமா?
எங்க தன்வன் பாத்தீங்கன்னா 2 நாள் அழுக இல்லைங்க, 2 நாளா அழுக. அங்க பாரு சுடுப்பலா. ஏ போய் எடு, எடு, எடு.
எடுத்துட்டு வா, அதை எடுத்துட்டு வா.
இப்ப சுருதி தான் விளையாடுது டம்மால. ஸோ அப்பா இதை தான் வாங்கிட்டு வந்தோம். அப்புறமா பார்த்தீங்கன்னா
இந்தா.
ரெண்டு டம்மா. இதுல இருந்து ஒன்று கழட்டிட்டு விழுந்துச்சு பாரு சுருதி, கிரீன் கலர்ல ஏதோ ஒன்று. அப்புறம் எனக்கு ஒரு மிரர் ஒன்று வாங்கினேன். இங்க பாரு சுருதி. ஏ டம்மா கண்ணாடி. தன்வந்து கண்ணில் படாம வைக்கிறதா என்னோட டாஸ்க்.
அடிச்சு அடிச்சு போறான்.
இது வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு இந்த பர்பிள் ப்ரொமோஷன்லாம் வருது இல்லைங்களா, அப்போ பண்ணுறதுக்காக இந்த மிரர் வாங்கினேன். இந்த ஃபவுண்டேஷன் அந்த மாதிரிலாம் போடுறப்போ நம்மளோட பெரிய கண்ணாடியில் பார்க்குறப்ப பார்த்தீங்கன்னா கண்ணும் தெரிய மாட்டேங்குது, ஒன்றும் தெரிய மாட்டேங்குது. அதனால சரின்னு சொல்லிட்டு இந்த மிரர் ஒன்று வாங்கிட்டேன். நம்ம சரி அந்த மாதிரி வாங்கினா கொஞ்சம் நல்லா இருக்கும்னு சொல்லிட்டு. அப்புறம் இந்த பேண்ட் பார்த்தீங்கன்னா வாங்கினேன். டம்மா வச்சு இந்த மாதிரி டம்மு டம்மு தான். இந்த பேண்ட் பார்த்தீங்கன்னா புதுசாக வந்துருந்துச்சு. இது பாருங்களேன், பேண்டுக்குள்ளே பேண்ட் தெரியுதாங்க?
ஆ.
சூப்பரா.
இந்த பேண்ட் வந்து பார்த்தீங்கன்னா வாங்கினேன். இது வந்து 60 ரூபா பேக்கெட் பார்த்தீங்கன்னா 60 ரூபா. அப்புறம் இந்த இதுதான் பார்த்தீங்கன்னா நான் ரெகுலராக வாங்குறது. போதும், உனக்கு கூட வாங்கி கொடுத்தல. அம்மா இருமா, ஒரு நிமிஷம் பெரியம்மா பேசிக்கிறேன். நீ டம்மால சுடு சுடு சுடு. இது வந்து பார்த்தீங்கன்னா இந்த பாக்ஸே வந்து பார்த்தீங்கன்னா 60 ரூபா. இதே இது ஹோல்சேலில் வாங்குறதுனால 60 ரூபா. அப்படி இல்லைன்னா ஒரு பேண்டு வந்து பார்த்தீங்கன்னா 90 ரூபா சொன்னாங்களா. மொத்தமாக பாக்ஸாக வாங்கினா 90 ரூபான்னு சொன்னாங்களா. நமக்கு வந்து 60 ரூபாய்க்கு கொடுத்தாங்க. இல்லை இந்த தாமஸ் ஸ்ட்ரீட் சரவணா ஸ்டோருக்கு ஆப்போசிட்டில் தாமஸ் ஸ்ட்ரீட் இருக்குங்களா, அங்கே தான் வாங்கினேன். அப்புறம் வேற என்ன வாங்கினேன்னா ஒரு குட்டி ஷாப்பிங் தான். பாப்பாங்களுக்கு அரிசி வாங்குறதுக்கு போயிட்டு எல்லாம் வாங்கிட்டு வந்தோம். அப்புறம் இந்த பேண்டு வாங்கினேன். இது கொஞ்சம் பார்க்க நல்லா இருந்துச்சு. எல்லாமே பிளாக் கலர் வாங்கி தள்ளிட்டாங்க. இந்த ஒரு 4 பேண்ட் வாங்கினது 10 10 ரூபா. அப்புறம் ரித்திகாவுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு வளையல் வாங்கினேன். வளையலே அந்த பிள்ளை போட மாட்டேங்குது. அப்புறம் இது எதுக்காக வாங்கினேன்?
இதுதான் முக்கியமான.
ஸ்கூல் ஜடைக்கு. ஸ்கூல் ஜடை எங்கள் சோபிகாவுக்கு வேறு லப்பர் பேண்ட் அவுந்துட்டு வருதான். மிஸ்ஸு சொன்னாங்களாம், நாளைக்கெல்லாம் வந்து டைட்டாக கட்டிட்டு பேண்டாச்சும் போட்டு வரணும், இந்த மாதிரி கழட்டிட்டு வந்து ஸ்கூலில் பின்னிட்டு இருக்கக்கூடாதுன்ட்டு. அதனால் இந்த பேண்ட் வந்து வாங்கினேன். என்ன பண்ணுறான்னு பாரு, வாங்க வாங்க வாங்க.
தம்பி இந்த பக்கம் வா.
அப்புறம் ரிஸ்வந்துக்கு இந்த ஐப்ரோ பென்சில், இந்த பிள்ளை மைய வச்சுட்டு இழுத்துட்டு இருக்கு.
தம்பி அந்த ஐப்ரோ பென்சில் உடஞ்சிருச்சு.
இந்த ஐப்ரோ பென்சில் வாங்கிட்டு வந்துட்டேன்.
அது காரணம் இவன் தான்.
இந்த ஏடிஎஸ் அதோட தான் வாங்கினேன். அப்புறம் ரித்திகாவுக்கு இன்னொரு வளையல் வாங்கியிருக்கேன். அப்புறம் இந்த ஹேர் பின்னு, இது வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி யாரெல்லாம் என்ன யூஸ் பண்ணுறீங்கன்னு சொல்லுங்கள்.
அந்த அம்மா இதுதான்.
ஏ டம்மா சுட்டுருவேன்.
டம்மா டம்மா டம்மா.
இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம ஷாப்பிங் பண்ணோம். அப்புறமா மழைக்கு எதமாக போண்டா வாங்கிட்டு வந்தேன். ஏ டம்மா, இனிமேல் எல்லாரையும் சுட்டுக்கிட்டே இருப்பாங்க இவன். தன்வந்த் போண்டா போண்டா. ஹே
அம்மா.
ஏ டம்மா இல்லடா போண்டா. இது அந்த போண்டா வேணாம், உருளைக்கிழங்கு போண்டா. இது உனக்கு நல்ல போண்டா. இந்த போண்டா தரேன். எங்கடா இந்தா.
கொடுத்தோட கொடுத்து. சூப்பர். அப்ப கூட கன்னு மாதிரி
சூப்பர் சொல்லு. இது இப்போ எப்படி சாப்பிட்றது? நல்லா இருக்கா? சூப்பரா? சரி சாப்பிடு. இந்த போண்டா பார்த்தீங்கன்னா நம்ம டவுன் ஹால் தாமஸ் ஸ்ட்ரீட்டில் வந்து விற்கிறாங்க. ஒரு போண்டா 5 ரூபா தான். எந்த போண்டா வாங்கினாலுமே 5 ரூபா தான்.
சாப்பிடு.
அவங்ககிட்ட வந்து இந்த உருளைக்கிழங்கு போண்டா வந்து சூப்பராக இருக்கும். இந்தா இதான் பார்த்தீங்கன்னா வாங்கிட்டு வந்தேன். இவ்வளோ தான் நம்மளோட ஷாப்பிங்.